கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உன்னதமான ஊழியங்களுக்காக நீங்களும் பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்பதே. அல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறது, நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர். அன்பானவர்களே, கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், அவர் வைத்திருக்கிற நமக்கு தந்திருக்கிற கற்பனைகள் கட்டளைகளின்படி நாம் நடக்க முன்வர வேண்டும். அவர் என்ன செய்வார்? பரிசுத்தமாக்குவார். அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கும்படி நான் கெஞ்சுகிறேன் என்று சொல்லி. பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவரை தரிசிக்கவே முடியாது. அன்பானவர்களே, நம்ம எப்படி வேணாலும் ஜீவிக்கலாம். ஆனால் ஒரு நாள் கர்த்தருடைய வருகை நாளாக இருக்கலாம், இல்லாவிட்டால் நம்முடைய மரணம் முந்தி இருக்கலாம். அப்போது நம்ம அந்த பரலோக ராஜாவை அந்த நித்திய ராஜ்யத்திலே தரிசிக்க வேண்டும். அதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
உதாரணமாக ஒரு நல்ல வேலைக்கென்று ஒரு இன்டர்வியூ வருது, கலெக்டர் ஆஃபீஸுக்கு செல்ல வேண்டும். நிறைய டிசிப்ளின் இருக்குது. காலையில் கரெக்டாக எல்லோரும் 9 மணிக்கு ஆஜராகணும்னு சொன்னால் அந்த 9 மணிக்கு கரெக்டாக போகணும். நம்ம வீட்டில் உள்ள அழுக்கு வஸ்திரத்தோடு போகுமா? போக மாட்டோம். குளித்து சுத்தமாக எவ்வளவு நல்ல துணி உண்டோ அதை நல்ல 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 விதத்தில் அதை நம்ம சரிப்படுத்தி அயன் பண்ணி நீட்டாக போவோம். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன வேலைக்குன்னு அர்ப்பணித்திருக்கிறோமோ அதற்குரிய தகுதியான சர்டிஃபிகேட்டு எல்லாமே நம்ம எடுத்து செல்ல வேண்டும். அப்படித்தானே? அதே போல தான் ஆண்டுடைய சமூகத்தில் போய் சேரும்போது நமக்கு அதெல்லாம் என்னெல்லாம் தகுதி வேணுமோ அதற்கான தகுதி. ஒருவேளை நம்முடைய ஆடைகள் அழுக்காக இருந்தால் அதை பற்றி ஆண்டவர் ஒன்றுமே சொல்ல போகிறதில்லை. அவருடைய ராஜ்யத்துக்கு போகும்போது இந்த இருதயமாகிய ஆத்தும இருதயம் அசுத்தமாக இருந்தால் அவரை போய் பார்க்க முடியாது. தகுதி வேணும், பரிசுத்தம், விசுவாசம், தெய்வ அன்பு குறைந்து விடக்கூடாது. இதுதான் அங்கே உள்ள சர்டிஃபிகேட் அவங்க எதிர்பார்க்கிறது. நேரம் எல்லாருக்கும் ஒரே நேரம் கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமாக அழைப்பு நேரங்கள் வரும். அதற்கு தகுதியாக நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். உதாரணமாக 10 கன்னிகைகள் ஒரு திருமண காரியத்திற்காக புறப்பட்டார்கள். 10 பேரும் நீட்டாக புறப்பட்டுருந்தாங்க. 10 பேருக்கு கையிலையும் விளக்கு உண்டு, தீபம் உண்டு. போனாங்க, காத்திருந்தாங்க. மணவாளன் தாமதித்த போது 10 பேருக்கும் தூக்கம் வந்துட்டு தூங்கிட்டாங்க. நடு ராவிலே மணவாளன் வருகிற சத்தம் கேட்டது. எழும்புனாங்க. அவசர அவசரமாக எல்லாரும் அவரவர் தீபத்தை கொளுத்துனாங்க. ஆனால் 5 பேருக்கு தான் ஆயத்தமாக இருந்து. காரணம் என்னன்னா, எக்ஸ்ட்ரா அவங்க எண்ணெயை கையில் எடுத்திருந்தாங்க. ஊற்றி படபடா அதை கொளுத்தி ஆயத்தமானாங்க. மற்றவங்க 5 பேருக்கு கையில் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இல்லை, கொஞ்சம் எங்களுக்கும் தாங்கன்னு கேட்டாங்க.
நாங்கள் தந்தோன்னா எங்களுக்கும் இல்லாமல் போயிடும், நீங்கள் கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்கன்ட்டு. அவங்க கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ளால மணவாளன் வந்தார். ஆயத்தமாக இருந்தவங்க, தகுதியாக இருந்தவங்க உள்ளே பிரவேசித்து அந்த வைபவத்திலே கலந்து கொண்டார்கள். இது வேதத்தில் உள்ள மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற ஒரு சம்பவம். அதே போல் தான் தகுதி, நம்ம வாழ்க்கையில் தகுதி இருக்க வேண்டும். கர்த்தர் எதெல்லாம் விரும்புகிறாரோ பரிசுத்தத்தையும் விசுவாசத்தையும் தெய்வீக அன்பையும் அவர் விரும்புகிற அந்த தகுதியோடு நாம் இருந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் அந்த தேசத்தை சுதந்தரிப்போம். இன்னுமாக நாம் பார்க்கும்போது லேவியராகமம் 20:24 நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடே சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. அன்பானவர்களே, தேவன் நம்முடைய பெரிய அந்த பரிசுத்தத்தை பார்த்து இல்லை, தகுதியற்றவங்க தான். ஆனாலும் தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்னே நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால அதற்கேற்ற விதத்திலே நாம் தகுதி பெற்றவர்களாக கர்த்தரை பிரியப்படுத்தி நாம் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். உலகத்தில் தான் வாழ்ந்தாகணும், வேற வழி இல்லை. பாவம் நிறைஞ்ச உலகம்தான். நாலு பக்கமும் திரும்பி பாருங்க, எத்தனை துன்மார்க்க செயல்கள், எத்தனை பெருகி வரும் பாவங்கள். அதில் இன்னும் சொல்லும்போது அந்த ஸ்கூலில் படிக்கிற நர்சரி படிக்கிற பிள்ளைகளுக்கு பாலியல் பலாத்காரம் யாரு? அந்த வேலிகள் தான். வேலி கனம் பெற்ற டீச்சர்ஸ் மூலமாக ஏற்படுகிற வேதனைகள், எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய காலம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பெருகி வருகிற பாவம், அதன் மத்தியில் தேவன் ஒரு சிலரை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் தேவ கிருபை, தேவ கிருபை. கட்டளைகளை அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும்படி நம்ம வாஞ்சை வைக்கும்போது, நடைங்க, கட்டளைகளின்படி நடைங்க, நான் உங்களை பரிசுத்தப்படுத்துவேன். அப்போ கட்டளையின்படி நம்ம நடக்க பிரயாசப்படுகிற நேரத்தில் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கரம் பிடித்து நடத்துவார்.
தாவீது ராஜா தான் சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இனி 26வது வசனத்தில் லேவியராகமம் 20:26 கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் நம்மளை பிரித்து எடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக, அவருடைய பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருடைய சுதந்திரருமாய் நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார். அதற்காக நாம் கோடி நன்றிகளை சொல்ல வேண்டும். இனி எப்படி பரிசுத்தமாக்கப்படுகிறோம்? யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். ஆண்டவருடைய வசனம்தான் சத்தியம். அந்த சத்திய வசனம்தான் ஒரு மனிதனை சுத்தப்படுத்துகிறது, பரிசுத்தப்படுத்துகிறது. வேதத்தை நாம் வாசிக்கும் போது யோவான் 17:19 அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். நம்மை பரிசுத்தமாக்கும்படியாக பரிசுத்தமுள்ள ஒரு கடவுள், பரிசுத்தமுள்ள ஒரு இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவத்தை சுமந்தார். நமக்கு வர வேண்டிய சாபத்தை அவர் சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா! எவ்வளவு பெரிய தியாகமான அன்பு. அன்பானுள்ளே, சத்தியம். சத்தியம்னா என்னது? வேத வசனம். வேத வசனம் குறைவற்றது. சங்கீதம் 19:7 வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்கிறதுமாயிருக்கிறது. அல்லேலூயா.
என்னெல்லாம் சொல்லப்படுகிறது? கர்த்தருடைய வேதம் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியம், பேதையை என்ன செய்கிறது? ஞானியாக்குறது. கர்த்தருடைய நியாயங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவாக்குறதுமா இருக்கிறது. அல்லேலூயா. அருமையான பகுதி பாருங்க. ஆண்டவருடைய வேதத்தை அனுதினமும் விடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? வாசிக்க வேண்டும். வேதத்தை வாசித்தால்தான் இந்த அனுபவம் நமக்குள்ளே வரும். சமாதானத்தின் தேவன் தாமே நம்மை முற்றிலும் சந்தோஷமாக்குவாராக, பரிசுத்தப்படுத்துவாராக. சமாதானத்தின் தேவன் நம் மத்தியிலே சமாதானத்தை தருகிற ஒரு தேவனாய் நம் மத்தியிலே அசைவாடுகிற ஒரு தேவன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய வருகையில நாம் எப்படி இருக்க வேண்டும்? குற்றமில்லாதவர்களாக இருக்க வேண்டும், பழுதற்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பலிக்கான ஆட்டுக்குட்டியை கொண்டு போகும்போது அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கணுமா? பழுதற்றதாக இருக்க வேண்டும். அது பலவீனப்பட்டதோ, இல்லாவிட்டால் ஊனமுற்றதோ, இல்லாவிட்டால் ஏதோ ஒரு பலவீனத்தோடு அது இருக்கக்கூடாது. அது அது பலனுள்ளதாக இருக்க வேண்டும், பழுதற்றதாக இருக்க வேண்டும். அப்போ தான் பலி செலுத்த முடியும், பலி செலுத்துவாங்க. அதே போல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும். நம்ம மாற்றக்கூடியவர் அவர்தான். நம்ம வேதத்தை அனுதினமும் வாசிக்கணும். யார் யார் வீட்டில் யாரெல்லாம் நீங்கள் பைபிள் வாசிக்கிறீங்க? வேதத்தை எத்தனை பேர் வாசிக்கிறீங்க? அதை தியானிக்கிறீங்களா? எல்லா ஆசீர்வாதமும் வேணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஆனால் வேதத்தை வாசிக்கிறோமா? அந்த வேதத்தின்படி நடக்கிறோமா? கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கிறோமா? நீங்கள் வேதத்தை வாசித்து தியானித்தாதான் அந்த சத்தியத்தினாலே, சத்தியம்னா என்னது? வசனம். அந்த வசனத்தினாலே நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம், அவருக்கேற்ற பாத்திரமாய் மாற்றப்படுகிறோம்.
ஒரு பாத்திரம் வனைகிறோம்னு சொன்னால் சும்மா அப்படியே உட்கார்ந்து பாத்திரமே வான்னு சொன்னால் வராது. அந்த பாத்திரத்தை வனைய வேண்டும். எப்படி? அலுமினிய பாத்திரமா, இல்லை பித்தளை பாத்திரமா, இல்லை மண் பாத்திரமா? அதற்கான அந்த மிஷினில் எல்லாம் போட்டு இல்லையா, மண் பாத்திரம்னா அந்த திரிகையில் போட்டு அதை வந்து அவங்க அந்த மண்ணை சரியாக குழைத்து குழப்பி அதில் உள்ள இந்த சின்ன சின்ன கற்கள் இருந்தால் எடுத்து போட்டு சுத்திகரித்து பாத்திரமாக வனையிறாங்க. அலுமினிய பாத்திரங்கள், பித்தளை பாத்திரம் என்றால் நெருப்பில் இட்டு அதை அடித்து அதை வளைத்து அதை அதற்கேற்ற வடிவத்தில் அதை பண்படுத்துகிறாங்க. நமக்கும் நம்ம கீழ்ப்படியாத பட்சத்தில் சில தண்டனைகள், சில சிக்ஷைகள் நமக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும். ஆண்டுடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறது. கோல் எதுக்காக? நம்மை தண்டித்து வளர்க்க. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து. பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். பிள்ளை குற்றம் செய்து சரி சரிம்மா போட்டு போனே, இனி செய்யாதேன்னு தடவி கொடுத்தா இன்னொருக்கா பண்ணதான் செய்வான். ஒரு அந்த நேரத்தில் ஒரு சுட்ட அடி கொடுக்கும்போது கட்டாயம் அது அவனுக்கு ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இருக்கும். எனக்கு இப்பவும் ஒரு சின்ன ஞாபகம் வருது. என்னுடைய கணவர் இறந்து, மறு வருஷம் சின்ன மகனும் இறந்து, 10 வருஷம் கழித்து 2001 பெரிய மகனும் இறந்து, என்னுடைய பெரிய மகன் இறக்கும்போது என்னுடைய பேரனுக்கு 5 வயது. ஒவ்வொரு நாளும் அவன் படுத்த பாடு. எங்கள் டேடியை என்னத்துக்கு மண்ணுக்குள்ளே வச்சிங்க, எங்கள் டேடியை மண்ணுக்குள்ளே ஏன் வச்சிங்க, அதனால தான் எங்கள் டேடிக்கு எழும்ப முடியலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கையை நீட்டிடுவான், அடிச்சிருவான், அழுவான். எனக்கு மருமகளுடைய கஷ்டத்தை பார்க்கவா, அவளுக்கு 19 வயசில் கல்யாணம், 25 வயசில் விதவை, குழந்தை 5 வயசு. என் மகனுக்கும் இறக்கும்போது 29 வயது தான். நான் யாருக்கு முகத்தை எல்லாம் நான் பார்ப்பேன்?
மிகுந்த பொறுமையோடு இவனையும் கவனிக்கணும். அவளும் பாவம் போல இருப்பாள், அவளும் நல்ல பிள்ளை, என் மருமகளும் ரொம்ப நல்ல பிள்ளை. பொறுமையோட சொல்லுதெல்லாம் கேட்டு பேசாமல் உட்காந்துட்ருப்பா. நம்ம அவளுக்கும் நம்ம ஆறுதலாக இருக்கணும். என் பேரனையும் சகித்து பொறுக்கணும். சில நேரம் ஏதாவது வச்சு அடிச்சிருவான். எனக்கு டேடி எனக்கு இப்போ தான் பார்க்கணும்னு சொல்லி. அப்போ எனக்கு இளைய தங்கச்சி, என்னோட 10 வயசு இளையவா, அவ சொன்னா, நம்ம அப்பா சாகும்போது எனக்கும் 7 வயது தான், நான் பொறுமையோட இருக்க இல்லையா, அவனுக்கு ஒரு அடி கொடு, அவனை நல்ல ஒரு சின்ன கம்பு வச்சு முட்டுக்குள்ள நல்ல ஒரு அடி கொடு. எனக்கு அடிக்கவே மனசு வராது. பாவம், அவன் தகப்பனை இழந்த பிள்ளை, என்ன செய்யது அவன் புரியலை. 5 வயசு, பொறுமையோடு தான் நான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடிக்காமல் விட்டேன். அந்த தண்டனையை அவன் வாலிபமான பிறகு கூட, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் டேடி மம்மி இருக்காங்க, எனக்கு டேடியும் இல்லை மம்மியும் இல்லை அப்படின்னு அவன் சில சேட்டைகள் சில கஷ்டங்கள் என்னை உபத்திரவப்படுத்தினது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்போ நான் இப்போ நினைப்பேன், என் தங்கச்சி சொன்னது போல் அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு அடி கொடுத்து வளர்த்துருந்தேன்னா அவன் நல்லா இருந்திருக்க பார்த்தான். அப்படி தான் யோசித்தேன். அன்பானவர்களே, அடி செய்கிற உதவி அண்ணன் தம்பி செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. கர்த்தர் அடித்தாருன்னா நல்லதுக்கு தான் அடிப்பார், தீமைக்கு அடிக்க மாட்டார். நன்மையானதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் நம்மை சிட்சித்து நம்மை வளர்த்துகிறார். தேவனால் சிட்சிக்கப்பட்டோம் என்றால் நம்ம பாக்கியவான்களாயிருப்போம். எபிரேயர் 13:12 சொல்லுகிறது, அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். எவ்வளவு பாடு, நம்மை ரட்சிக்கும்படியாக, உங்களை என்னையும் ரட்சிக்கும்படியாக.
பரிசுத்தமான ஒரு தெய்வம். பாவத்தை வெறுப்பார், பாவியை நேசிக்கிறார். எந்த பாவியானாலும் நான் தள்ள மாட்டேன் என்று சொல்லி எல்லாரையும் நேசிக்கிற ஒரு தேவன். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும். அந்த ஏக்கத்தோடு பிதாவின் சித்தம் செய்ய தன்னையே அர்ப்பணித்து ஜீவனை விட்டார். தனக்கென்று ஒரு சொட்டு இரத்தம் வைக்கவே இல்லை. எல்லாவற்றையும் ஊற்றி கொடுத்த தேவன். எத்தனை அன்பு பாருங்க, எவ்வளவு பெரிய அன்பு. எத்தனை அடி வாங்கினா, ஒரு இரவு முழுவதும் பாதிக்கப்பட்டார். தாகத்தினால் நாவு வறண்டது, குடிக்க கூட யாரும் தண்ணி கொடுக்கல. ஆனாலும் அழுத சகோதரிகளை பார்த்து சொன்னார், எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள். அன்புள்ள தெய்வம், அன்புள்ள தெய்வம். இந்த உலகம் அப்படிதான். இந்த உலகம் நமக்கு சமாதானத்தை தராது. ஆகையினால தான் சொன்னார், எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும். ஏன்னா பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் இருக்க தான் செய்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். தீத்து 2ஆம் அதிகாரம் 13-14 வசனத்தை பார்க்கும்போது, நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. நம்மை எப்படிப்பட்டவர்களாக்க வேண்டும்? அக்கிரம சிந்தையாயிருந்த, பாவம் செய்து கொண்டிருந்த நம்மை என்ன செய்யணும்? மீட்டு கொண்டு, மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனம், சொந்த ஜனம். இன்னைக்கு நம்ம அவங்க சொந்தம் இவங்க சொந்தம்னு எல்லாம் சொல்கிறோம். இயேசுதான் நம்முடைய முதல் சொந்தம். அவர் நம்மை மீட்டு கொண்டு, நம்ம பரிசுத்தமாவா பிறந்தோம். தாயின் கற்பத்தில் பிறக்கும் போதே பாவியாக தான் பிறந்திருக்கோம்.
அவர் நம்மை மீட்டு கொண்டு அவருடைய சொந்த ஜனமாகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று நம்மை சுத்திகரிக்கும்படியாக தன்னையே அவர் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த அன்பு. அவருடைய கரங்களில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, ஒரு விசை என்னை சுத்திகரியாப்பா. உடைய வேத வசனங்களை வாசித்து தியானித்து அதன்படி நடந்து, கட்டளைகளின்படி நடந்து பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு உமக்காக கடைசி மூச்சு வரைக்கும் ஜீவிக்க எங்களுக்கு பலன் தரும்படி கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும். இந்த நாட்களில் பலவிதமான சோதனைகள், சோர்வுகள், ஆண்டவரே வேதனைகள், ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கையிலிருந்து பின்மட்டி போய் விடாதபடி, பின்வாங்கி போய் விடாதபடி தேவன் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எல்லாரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருடைய தேவைகளையும் சந்தித்து நடத்துவீராக. ஒன்றிலும் குறையில்லாதவர்களாக என் ஆண்டவருக்காக ஜீவிக்க தேவன் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தரலாம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.